என் சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விஜயகுமார் நண்பா மேரேஜ் பண்ணிக்கலாமா? எந்த நண்பரை கேட்குறீங்க? பேர் சொல்லி சொல்லுங்க நண்பரை. பசுபதி, நீங்க வயசு சொல்ல மாட்டேங்கிறீங்க போங்க. ஏன் வயசு சொன்னாதான் பேசணுமா? ஏப்பா பேசுங்கப்பா. பசுபதி சரி ஓகே இருங்க நான் போயிட்டு வாங்க போங்க. No feel what is your name அக்கா? என் பேர் பிரியாங்க. உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. தேவி டெவிலா? ஹாய் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? பேரை தப்பா சொன்னா தப்பா எடுத்துக்காதீங்க, ஓகேவா? மாலை வணக்கம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சம்பத் வாங்க மாலை வணக்கம் தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டாச்சு தங்கச்சி. ஓகே நன்றி அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மாலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? ராம்குமார் எந்த ஊரு? நாங்க சென்னை. வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலுக்கு புதுசா வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. No feel my name is நோஃபீலா? பேரே அதுதானா? ரஞ்சித் குமார் உங்கள் தான் கேட்குறேன்ப்பா. அவன் ஓ என்னைய தான் கேட்குறாரா? யாரு? டெவில் நான் சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேங்க. டீ சாப்பிட்டீங்களா? என் லைவுக்கு வந்ததற்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்குமே. ஓகேவா? எல்லாருக்கும் ஒரு நன்றி. My hi madam, உங்க வீடியோஸ்லாம் பார்த்தேன், எல்லாம் நல்லா இருக்கு. உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க? அவரை எதுக்கு அடிக்கணும்? என்ன பண்ணாரு? நீங்க சாப்பிடும்போது மண்ணள்ளி வச்சாரா சோத்துல? ஏப்பா யாரு? ஈகல். இது மாதிரி ஆளுகளை தான் ஃபர்ஸ்ட் அடிக்கணும் செருப்பால. செல்வா மதியம் சாப்பிட்டு தூங்கி வந்து யூடியூப் பார்த்தா உங்க லைவை தான் முதல்ல பார்த்தேன். அப்படியா? சரி ஓகே ஓகே, வாங்க வாங்க, வரவேற்கிறேன். வணக்கம், ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பசுபதி சரி சொல்லுங்க வா. வேலை முடிஞ்சுச்சா? ஏப்பா அப்படி? சரி சரி ஓகே ஓகே, வாங்க.
என் சேனலுக்கு புதுசாக இருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. முத்து வணக்கம் சகோதரி. வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொஞ்ச நேரம் கமெண்ட் காமிக்கல, சாரி. லோகு ஒரு என்ன செய்ய இப்பொழுது? ஏன் அப்படியெல்லாம் சொல்றீங்க? லவ் பண்ணீங்களா? ஏன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஐயோ. முத்து, காபி டீ சாப்பிட்டாச்சா சகோதரி? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? சரண் ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? செல்வா, என்னப்பா இது 7:30 மணி, 7:30 மணி தான் ஆகுது. அதுக்குள்ளேயும் உங்க லைவ்ல இரவு ஆகிவிட்டதா? அப்படியா?